சிம்பு எப்பவுமே வந்துட்டு அவரோட மனசுல பட்டதை ரொம்ப ஓப்பனா பேசக்கூடியவர். அது மட்டும் இல்லைங்க, சினிமா துறையிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி தப்புன்னு தெரிஞ்சா ரொம்ப ஓப்பனாவே அதை பத்தி பேசிட்டு வருங்க. இவர் ஜல்லிக்கட்டுக்காக ஆதரவு குரல் கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். வீட்டுல இருந்த மாதிரியே அமைதி போராட்டம் நடத்தினாரு. அதுவும் வீட்டு வெளியவே எல்லாம் படுத்துலாம் தூங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்துட்டு சிம்பு வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்காக ரொம்ப அதிகமாவே குரல் கொடுத்திருக்காருங்க. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு போராட்டம் வன்முறையாகியது குறித்து சிம்பு தற்போது மனம் திறந்திருக்காரு. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜல்லிக்கட்டு சட்டம் குறித்து அரசு முறையாக விளக்கி இருந்தால் வன்முறை நடந்திருக்க வாய்ப்பே இருக்காது. மேலும் ஜல்லிக்கட்டுக்காக உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு அமைதியாக போராட்டம் நடைபெற்றது. அதை வேண்டும் என்று ஒரு சில பேர் வந்துட்டு கெடுத்திருக்காங்க, சில பேர் வன்முறையாக்கியுள்ளார்கள். இது மட்டுமின்றி ஜல்லிக்கட்டிற்காக போராடியவர்கள் சிலரை காவல்துறையினர் கைது செய்து வந்திருப்பதை குறித்து பயங்கரமா வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன். நானும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா குரல் கொடுத்தவன் தான், தயவு செஞ்சு என்ன வந்து முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு சிம்பு ரொம்ப அதிரடியா வந்துட்டு ஜல்லிக்கட்டு குறித்து பேசியிருக்காருங்க. ஆல்ரெடி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சிம்பு வந்துட்டு முதல் முதல் குரல் கொடுத்ததுனால மாணவர்கள் அனைவரும் வந்துட்டு சிம்புவை இப்ப பயங்கரமா வந்துட்டு ஆதரிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் சிம்பு வந்துட்டு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆதரவாக இப்ப குரல் கொடுத்திருப்பது எல்லா இளைஞர்கள் மனதிலுமே மாணவர்கள் மனதிலுமே வந்துட்டு சிம்புவை ஒருபடி மேல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.